அயோத்தியில ராமர் கோயில் திறக்க போறாங்கன்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா தமிழ்நாட்டின் அயோத்தி எங்க இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் தெரியுமா? நம்ம சேலம் மாவட்டத்துல தாங்க இருக்கு. நம்ம சேலம் சிட்டில இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அயோத்தியாபட்டினம்ன்ற ஊர்ல லொகேட் ஆயிருக்க கோதண்டராமர் கோயில் தான் தமிழ்நாட்டின் அயோத்தின்னு சொல்லப்படுது. அயோத்தியில இருக்க மாதிரியே ராமன், லக்ஷ்மணன், சீதை எல்லாருமே பட்டாபிஷேக கோலத்துல இங்க காட்சி அளிக்கிறதுனால இந்த ஊருக்கு அயோத்தியாபட்டினம்னு பேர் வந்ததா சொல்றாங்க. பரத்ராஜ் முனிவரோட ஆசிரமம் இந்த பகுதியில் இருந்ததாகவும், ராமர் இலங்கையிலிருந்து சீதையை கூட்டிட்டு அயோத்தி நோக்கி போகும்போது அவரோட ஆசிரமத்துல தங்கினதாகவும் சொல்றாங்க. ராமர் அயோத்திக்கு போறதுக்கு முன்னாடியே பரத்ராஜ் முனிவர் அவரை பட்டாபிஷேக கோலத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்டதாகவும், அதனால அவர் பட்டாபிஷேக கோலத்துல காட்சி அளிச்சதாகவும் சொல்றாங்க. குறிப்புல என்ன சொல்றாங்கன்னா, ராமர் வந்து கரெக்டான டைம்க்கு, அதாவது நல்ல நேர டைம்க்கு அயோத்தியை சென்றடைய முடியாதனால இங்கேயே பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்றாங்க. ராமர் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போன கால் தடங்கள் இருக்கிறது இந்த கோயிலோட கூடுதல் சிறப்பு. கோயிலுக்கு முன்னாடி இருக்க மைய மண்டபத்துல 28 கலை நயமிக்க தூண்கள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தூணுமே துல்லியமான கலை நயத்துடன் மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்ட தூண்களா இருக்கு. ஒவ்வொரு தூண்லயும் யாளி, சிங்கம், யானைன்னு அவ்வளோ கலை நயத்துடன் அழகா செதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மியூசிக்கல் வரக்கூடிய மியூசிக்கல் பில்லர்ஸ்னு சொல்லப்படுற தூண்களும் இதுல இருக்கு. கோயிலோட மேல் பரப்புல பாத்தீங்கன்னா அழகிய வண்ணங்கள் தீட்டப்பட்டு பழங்கால முறைப்படி இயற்கையோட ரசாயனங்கள் எடுத்து அழகிய வண்ணங்களை தீட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோயிலோட உட்பகுதியில ராமர் பாதமும் அங்க இடம்பெற்றிருக்கு. நீங்க சேலம் வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. Thank you.